அறம் என்றால் முத்தரையன். அறத்தின் வழியில், சத்தியத்தின் வழியில், நேர்மையின் வழியில் முத்தரையர் சமூகம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. முத்தரையர் சமூகம் இன்று வரையிலும் என்று வரையிலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களிலும் என்று நாளும் இன்றைய சூழலில் எந்த சூழலிலும் அறத்தின் பின்பற்றக்கூடிய ஒரு சமூகமாக முத்தரையர் சமூகம் பார்க்கப்படுகிறது. என்னதான் நம்ம மிகப்பெரிய பராக்கிரமசாலியாக இருந்தாலும் நம்ம வெற்றி கண்ட பிறகுதான் நம்மை அந்த வெற்றியை நம்ம கொண்டாடுவோம். ஆனால் எனது பெரும்பாட்டன் நான் போருக்கு செல்லும் பொழுதே என் எதிராக எவன் நின்றாலும் என்னால் வெற்றி காண முடியும், என்னை எதிர்த்து நிற்பவன் இங்கு இந்த உலகில் பிறக்கவே இல்லை அப்படின்ற உறுதியோடு தான் தான் கொண்ட படைகள் மீது மிக சிறந்த நம்பிக்கையோடு தான் கொண்டிருந்த யானை படைகள் மீது, குதிரை படைகள் மீதும், காலாட்படைகள் மீதும் அனைத்து படைகளும் மிகுந்த தன்னம்பிக்கையோடு வைத்து அவன் கொண்டிருந்த நம்பிக்கையின் மீது அவன் கொண்டிருந்த அவனுடைய பராக்கிரமசாலியாக இருந்ததன் அடிப்படையில் மிக சிறந்த உலகில் அறத்தின் வழியிலும் சத்தியத்தின் வழியிலும் நேர்மையின் வழியிலும் போரிட்டவன் இந்த உலகில் இவனை போன்று ஒரு வீரன் இருக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இரண்டாம் பெரும்பிடுகு சுவரன்மாறன் அவன் போருக்கு செல்லும் பொழுது வாகை பூவை சூடிக்கொண்டு செல்கிறான். பதினாறு போரிலும் வெற்றியை நாடி முதன்மையாக பார்க்கப்படுகிறது முத்தரையர் சமூகம். இஸ்லாமியர்களையும் ஏற்றுக்கொள்கிறான். இஸ்லாமியரோடு மாமா மச்சான் சொந்த பந்தம் ஒற்று உறவாடலாம். வேளாங்கண்ணி பகுதிகளில் ஆலயங்களிலும் கிறிஸ்தவ ஆலயங்களிலும் முத்திரையர்கள் முதன்மை சமூகமாக பார்க்கப்படுகிறது. முத்தரையர் என்றாலே இங்கு அறத்தின் வழியிலும் சத்தியத்தின் வழியிலும் நேர்மையின் வழியிலும் முத்தரையர் சமூகம் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில துணை கொள்கை பரப்பு செயலாளர் திரு தமிழர் வெற்றி. அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ முத்தரையர் அப்படின்னா முதல்ல இவங்க முத்தரையர் சமுதாய மக்களுடைய வாழ்வியல் என்ன, முத்தரையர்னா யார் அப்படின்னு ஒரு ஒரு விடயம் ஒன்று இருக்கு. இதற்கு வந்து இன்னைக்கு நீங்க பதில் சொல்ல சொல்லணும். அதாவது முத்தரையர் என்பவர்கள் யார், அவர்களுடைய வாழ்வியல் என்ன அப்படின்றத நம்ம பேசி
கட்டாயமா என்னுடைய மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனுடைய தலையாய கடமையில் நானும் இருக்கிறேன். முதற்கட்டமாக எனது பெரும்பாட்டன் இரண்டாம் பெரும்பிடுகு சுவரன்மாறனை வணங்கி எங்களின் தலைவராக தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் எங்கள் ஐயா வாழும் பேரரசர் ஐயா ஆர்வி அவர்களை வணங்கி உங்கள் முன்னாடி கருத்தை முன்வைக்கிறேன். முத்தரையர் அப்படின்னா யாருன்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட மன்னன், பதினாறு போர்களில் வாகைப்பூவை மட்டுமே சூடி கொண்டு சென்று வெற்றி கண்ட மன்னன். எல்லா மன்னர்களும் போருக்கு செல்லும் முன்னாடி செல்லும் போ போருக்கு போறதுக்கு முன்னாடி வாகைப்பூவை சூட மாட்டாங்க. போரில் வெற்றி பெற்று வந் வரும்பொழுதுதான் வாகைப்பூவை சூடி ஆரவாரமாக வாகைப்பூவை சூடி நான் வெற்றி பெற்று விட்டேன் ஆரவாரத்தோடு கொண்டாடுவாங்க. ஆனால் இது எனது பெரும்பாட்டன் இரண்டாம் பெரும்பிடுகு சுவரன்மாறன் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டு காலம் ஆட்சி செய்த மன்னன். அவன் அவர்களுடைய வரலாறுகள் எப்படி பார்க்கப்படுகிறது என்றால் பதினாறு போர்களில் போரிடுறான்.
ஒரு போரில் கூட அவன் தோல்வி பெறவே இல்லை. வாகை பூவை போருக்கு செல்லும் பொழுது என்னதான் நம்ம மிகப்பெரிய பராக்கிரமசாலியாக இருந்தாலும் நம்ம வெற்றி கண்ட பிறகுதான் நம்மை அந்த வெற்றியை நம்ம கொண்டாடுவோம். ஆனால் எனது பெரும்பாட்டன் நான் போருக்கு செல்லும் பொழுதே என் எதிராக எவன் நின்றாலும் என்னால் வெற்றி காண முடியும், என்னை எதிர்த்து நிற்பவன் இங்கு இந்த உலகில் பிறக்கவே இல்லை அப்படின்ற உறுதியோடு தான் தான் கொண்ட படைகள் மீது மிக சிறந்த நம்பிக்கையோடு தான் கொண்டிருந்த யானை படைகள் மீதும் குதிரை படைகள் மீதும் காலாட்படைகள் மீதும் அனைத்து படைகளும் மிகுந்த தன்னம்பிக்கையோடு வைத்து அவன் கொண்டிருந்த நம்பிக்கையின் மீது அவன் கொண்டிருந்த அவனுடைய பராக்கிரமசாலியாக இருந்ததன் அடிப்படையில் மிக சிறந்த உலகில் அறத்தின் வழியிலும் சத்தியத்தின் வழியிலும் நேர்மையின் வழியிலும் போரிட்டவன். இந்த உலகில் இவனை போன்று ஒரு வீரன் இருக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இரண்டாம் பெரும்பிடுகு சுவரன்மாறன் அவன் போருக்கு செல்லும் பொழுது வாகை பூவை சூடிக்கொண்டு செல்கிறான். பதினாறு போர்களிலும் வெற்றியை நாடுகிறான்.
அப்போ முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு போர் வழி வந்தவர்கள், அவருடைய தொழில் வந்து போர் செய்வது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கட்டாயமாக போரை குலத்தொழிலாக கொண்டவர்கள் தான் நாங்கள். போர்வ போர் நீங்கள் பூர்வகுடி மக்களாக இந்த உலகில் ஆதி பூர்வகுடி மக்களாக பார்க்கும் பொழுது கிபி இரண்டாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நாங்கள் இருக்கிறோம். நாலடியார்களே எழுதப்பட்டிருக்கு. பெருவந்தியும் பெருமுத்திரையன்னு சொல்லி நாலடியார்களே எழுதப்பட்டிருக்கு. இருநூறாவது பாடல்களையும் இருநூற்றி பத்தாவது பாடல்களையும் நாலடியார்களே எழுதப்பட்டிருக்கு. எங்களுக்கு பதினாறு பெரும்போர்களில் வெற்றி பெற்றதற்கு பல புலவர்கள் பல்வேறு பட்டப்பெயர்களை எங்களுக்கு சூட்டான். சாத்தன்மாறன், கூரன்மாறன் இப்படின்ற பல்வேறு பல்வேறு பட்டப்பெயர்களை சுற்றான். இளங்கோவதையர், சோரன்மாறனுடைய தந்தை இளங்கோவதையர்களை பற்றி பேசப்படுகிறது. பல்வேறு கற்ற வரலாறுகள் இருக்கிறது. முன்னூறு ஆண்டு கால ஆட்சி செய்கிறான். நீங்க எல்லோரும் எல்லோரும் சொல்றாங்க, எதற்காக முத்தரையர் அப்படின்னு சொல்லப்படுகிறது என்றால், இங்கு சேர சோழ பாண்டியர்களை பற்றி பேசக்கூடிய நாம் இந்த உலகில் மூத்த மன்னன், இந்த உலகில் சதய விழா கொண்டாடக்கூடிய ஒரே மன்னன். ராஜராஜ சோழனுக்கும் சதய விழா கொண்டாடலாம், ஆனால் அவருக்கு மேலாக கொண்டாடக்கூடிய மன்னன் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது சதய விழா கொண்டாடக்கூடிய மன்னன். சதயம் என்றால் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தவனுக்கு தான் சதயம் என்று சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியும், சதயம் என்றால் ஆயிரம், உங்களுக்கு தெரியும். தமிழில் சொல்லப்படுகிற சதய விழாவை கொண்டாடக்கூடிய ஒரு மன்னன், அவனை பற்றி பேச வேண்டும் என்றால் சேர சோழ பாண்டியர்களை பற்றி நாம் பேசும் இந்த தமிழ் மக்கள், இந்த தமிழக சித்தாந்தவாதிகள், இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், இந்த அரசியல் பிணைப்புகள், ஆனால் முத்தரையர் பற்றி பேசாமல் இருப்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஏனென்றால் இந்த மூன்று அரசையும் வென்றதனால் முத்தரையன் என்று பெயர் சுற்றான்.
இல்லை, இன்னைக்கு ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இன்னைக்கு ஒரு குடிப்பெயர் உண்டு, ஒரு குலப்பெயர் உண்டு. இன்னைக்கு மருத நிலத்தில் வாழ்ந்த மக்கள், இந்த மக்களுடைய இது வந்து விவசாயம் தான் இவருடைய குலத்தொழில் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு போர் சொல்லி செய்யணும்னா இன்னைக்கு போர் மன்னர் ஆட்சி கிடையாது, எதுவும் கிடையாது, போர் செய்யறது தொழில் பார்க்க முடியாது. அப்போ அந்த முத்தரையர் மக்கள் காலப்போக்கில் வந்து எப்படி இடம் பெயர்ந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
காவேரி கரையை முதன்மையாக நாங்கள் கொண்ட பகுதிகளாக நாங்கள் வாழ்கிறோம். திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை பகுதிகள். நெய்தல் நிலத்திற்கு நாங்கள் நான்கு திணைகளுக்கும் ஐந்து திணைகள் என்பது பாலை, பாலையை சேர்க்காமல், பாலை இப்பொழுதுதான் நம்ம தமிழ்நாட்டில் பெரிதாக பாலை பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டு தொல்காப்பியத்தில் பாலை இல்லை. நான்கு திணைகள் தெரியும் உங்களுக்கு, குறிஞ்சி, முல்லை, ம மருதம், நெய்தல். இந்த நான்கு திணைகளுக்கும் ஒரு சமூகம் சொந்தக்காரர் என்றால் அது நாங்கள் தான். அது எங்களால் உறுதியாக சொல்ல முடியும்.
இல்ல, ஒரு குறிப்பிட்ட குடிமக்கள், ஒரு குலமக்கள், ஒரு சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு திணையை சார்ந்து ஒரு இதை சார்ந்து தானே இருக்க முடியும். நான்கு இதுலையும் எப்படி இருக்க முடியுன்ற ஒரு கேள்வி வரும்ல.
நான் சொல்றேன், நாங்கள் நெய்தல் நிலத்தில் வளையராக பார்க்கிறோம், வளையர் முத்திரையராக பார்க்கப்படுகிறோம். வளையர் முத்தரையர் நெய்தல் நிலத்தில். மருதம் நிலத்தில் முத்துராஜா முத்திரையராக பார்க்கப்படுகிறோம். குறிஞ்சி நிலத்தில் அம்பலக்காரர் முத்திரையாக பார்க்கப்படுகிறோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் உங்களுக்கு அடுத்த கட்டமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு திணைகளை நான்கு திணைகள் தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய இடத்தில் பாலை இல்லை. ஆனால் அதை தாண்டி எதை நீங்கள் சொல்வீர்கள்?
நான்குலையுமே முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து இருந்தாங்க.
நான்குலையுமே முத்திரை தான் இருக்கும். நான்குலையுமே நாங்கள் முத்திரை தான் இருக்கும்.
இல்ல, ஏதாவது ஏதாவது ஒரு குடி மருத நில மக்கள், இப்ப முல்லை நில மக்கள் அதை வந்து இன்னைக்கு விவசாயம் சார்ந்த தொழில் செய்யறாங்க, இல்ல காடுகள்ல வந்து காடு சார்ந்த தொழிலை செய்யறாங்க, பழங்குடியினரா இருக்கிறாங்க அப்படின்னா ஓகே. இப்ப எல்லாத்துலயுமே இருக்கிறாங்க முத்தரையர் சமுதாய மக்கள்னா அதை எப்படி பிற சமுதாய மக்கள் அப்ப நாங்க இல்லையா அப்படின்னு கேட்ப கேட்க மாட்டாங்களா?
எல்லாரும் இருக்கிறாங்க, யாரும் இல்லைன்னா நாங்கள் சொல்லலையே. எல்லோரும் வாழ்கிறார்கள். ஆனால் நாங்கள் இனக்குழுவாக வாழ்கிறோம். எங்களுக்கென்று இனக்குழு இருக்கிறது. முத்தரையர் என்று இனக்குழு இருக்கிறது. முத்துராஜா இனக்குழுவினர், முத்தரையர் இனக்குழுவினர், பரவதராஜா வளையர் இனக்குழுவினர், வளையர் இனக்குழுவினர், இப்படி நாங்கள் இனக்குழுவாக பார்க்கப்படுகிறோம். எங்களுடைய வாழ்வியல் வ வாழ்வியல் வரலாறு, எங்களுடைய தொழில் சார்ந்து நாங்கள் உழைக்கும் பூர்வ குடிமக்களாக இருக்கிறோம். யாரையும் யாரிடமிருந்து பிழைப்புக்காக அண்டி நாங்கள் வாழாமல், யாரிடமிருந்து யாகசம் பெறாமல், யாரிடமிருந்து திருடி பிழைக்காமல், யாரிடமிருந்து அடிதடியாக வெட்டி குத்து கொலை அந்த இடத்திற்கு போகாமல், நேர்மையின் வழியிலும் எங்கள் பெரும்பாட்டன் கற்றுக் கொடுத்த நேர்மையின் வழியில், சத்தியத்தின் வழியில், அறத்தின் வழியில் வாழ்வியலை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த மக்கள் உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் முத்தரையர் மக்கள் மிக சிறந்த வாழ்வியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் போய் சென்று பார்க்கலாம். என்னுடைய மக்கள் வாழக்கூடிய இடங்களை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். ஆனால் ஒன்றை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய மக்கள் அறத்தின் வழியில் நிற்கிறான். யார்கிட்டையும் பொய் பேச மாட்டான், யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டான். எந்த ஊர் எல்லா சமுதாயத்திலையும் எல்லா சமுதாய சமுதாயத்திலையும் இணக்கமாடுறாங்க, இணக்கமா இருக்கிறாங்க. ராமநாதபுரத்துல உங்களுக்கு தெரியும், ஏர்வாடி தர்கால சந்தனக்கூடு நடக்கும். பெரும்பான்மையாக தமிழகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு விழா. அந்த சந்தனக்கூடு விழாவிற்கு முதன்மையாக பார்க்கப்படுகிறது முத்தரையர் சமூகம். இஸ்லாமியர்களையும் ஏற்றுக்கொள்கிறான். இஸ்லாமியரோடு மாமா மச்சான் சொந்த பந்தம் ஒற்று உறவாடுறான்.
வேளாங்கண்ணி பகுதிகளில் நீங்கள் அங்கு இருக்கக்கூடிய சப்பரங்களை, அங்கு இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி பகுதியில் சப்பரங்கள் தூக்கப்படுகிறதே, அந்த பகுதியில் தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் கிறிஸ்தவ ஆலயங்களிலும் முத்திரையர்கள் முதன்மை சமூகமாக பார்க்கப்படுகிறது. அதையெல்லாம் நாம் பேச வேண்டும். அதை அதுதான் எங்களுடைய வாழ்வியல். எங்களுடைய எங்களுடைய வாழ்வியல் மிக பெரும்பான்மையாக நீங்கள் அனைத்து நீங்கள் அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களிலும் முத்தரையர் பேர் இருக்கு. அனைத்து பெயர்களிலுமே முத்தரையர்கள்.
இல்லை, அப்போ இன்னைக்கு முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு கடல் சார்ந்த தொழிலில் தான் இப்போ இன்னைக்கு செஞ்சுட்டு வராங்க அப்படின்றீங்க. கடல் சார்ந்த தொழிலை மட்டும்தான் செய்கிறாங்களா அந்த வளையர் முத்தரையர் என்பவர்?
வளையர் முத்தரையர் ராமநாதபுரம் பகுதியில, அதாவது கடலும் கடல் சார்ந்த நெய்தல், நெய்தலும் நெய்தல் சார் நெய்தல் தெரியும் உங்களுக்கு. நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த நிலமும், மருதம்னா குறிஞ்சி முல்லை மருதம், இந்த மூன்று நிலங்களும் விவசாயம் நிலங்கள். நிலமும் நிலம் சார்ந்த காடுகளும் காடும் சார்ந்த நிலங்களை, இந்த அனைத்து நிலங்களிலும் விவசாயம் சார்ந்திருக்கிறான். அனைத்து நிலங்களிலும் விவசாயம் சார்ந்திருக்கிறான். வேட்டுவராக இருக்கிறான். அவன் குலத்தொழிலாக பழங்குடியினராக வாழ் பார்க்கப்படுகிறான். அதை சார்ந்து நெய்தல் நிலத்தில் கடல் தொழில்களை முழுமையாக பாரம்பரியமாக கொண்டாடுறான். பண்பாடோடு கலாச்சார விதிமுறைகளோடு அவன் நிற்கிறான். பாரம்பரியத்துல நாங்க கடலுக்கு போவோம், ராமேஸ்வரத்துல கடலுக்கு போறோம். வளையர் சமுதாயமாக பார்க்கப்பட வளையர் முத்திரையராக பார்க்கப்படக்கூடிய முத்தரையர் சமூகம் ராமேஸ்வரத்தில் கடலுக்கு போகும்போது செருப்பு போட மாட்டாங்க. கடலுக்குள்ள போகும்போது செருப்பு போட மாட்டோம். எங்க பொம்பளை வலை இழுக்குங்க. எங்க பொம்பளை, எங்க சமுதாயத்துல உள்ள பொம்பளை இடுப்புல வலையை கட்டி அங்கிருந்து குறைந்தபட்சமா ஆயிரம் கிலோ இருக்கும். ஆயிரம் கிலோ வலையை இடுப்புல கட்டி ஏழு ஏழு அகிலசான் போட்டு முத்திரையர்னு அப்படி அப்படி திற திடகாத்திரமான பெண்கள் எங்களுடைய பெண்கள். உழைக்கும் வர்க்கம் நாங்க. எவன்ட்டையும் போய் அஞ்சுக்கும் பத்துக்கும் எதுக்கு நாங்க நிக்கவே மாட்டோம். உழைப்பை மட்டுமே உறுதியா நம்புவோம். உழைப்பை உறுதியாக நம்பி வாழக்கூடிய ஒரு சமூகம் முத்தரையர் சமூகம். உழைப்பை முழுமையா வாழ்வோம். குலதெய்வ வழிபாடுகளை இன்று வரைக்கும் நீங்கள் பெரும்பான்மையாக சொல்ல முடியும் எங்களால் இன்று வரைக்கும் வேறு ஒரு மதத்திற்கு மாறாத சமூகமாக இருக்கின்றால் அது முத்தரையர் சமூகம் தான். பெரும்பான்மையாக என்னால் சொல்ல முடியும். முத்தரையர் சமூகம் இங்கு இவர்களால் மாற்றப்பட்டார்கள், இவர்களால் இந்த சமூக இந்த இந்த மதத்திற்கு மாற்றப்பட்டார்கள், இவர்களால் இதை புகுத்தப்பட்டது என்று சொல்றான்ல. முத்தரையர் சமூகத்துல எந்த எந்த மதத்தையும் புகுத்தவே முடியாது.
முத்தரையர் சமுதாய மக்கள் இன்னைக்கு வரைக்கும் வந்து எந்த மதத்துக்கும் மாறல அப்படின்னு.
மாறல, உறுதியா சொல்ல முடியும். குறைந்தபட்சம் ஒரு ஐந்து சதவீதம் மாறி இருக்கலாம்ன்றது கூட கிடையாதுன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். முத்தரையர் சமூகம் இன்று வரைக்கும் சிறுதெய்வ வழிபாடை உறுதியாக நம்புறவன், அவனுடைய முன்னோர்களை உறுதியா நம்புறவன். எங்க எங்க முன்னோர்கள் முனியசாமி, பத்திரகாளி, மாரியாத்தா, எங்க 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 கோயில்ல உள்ள காளி, இந்த மாதிரி இதெல்லாம் நாங்க கும்பிடுறவங்க. எங்களோட குலதெய்வமாக எங்களோட முன்னோர்களை வணங்குறோம். எங்களோட முன்னோர்கள் சரியாக வாழ்வியலை சரியாக வாழ்க்கையில் வாழ்ந்து மிக சிறந்த மரியாதை நேயத்தோடு மக்களை ம மனித நேயத்தோடு மக்களை மிக சிறந்த அளவில் நேசித்த நேசித்து இறந்தவர்களை, மக்களை நேசித்து தலைமை தலைமையாக இருந்த இறந்தவர்களை நாங்கள் குலதெய்வமாக வணங்குறோம். அப்பேற்பட்ட முத்திரையர்கள் நாங்கள். முத்தரையர் என்றாலே இங்கு உலகில் அறத்தின் வழியில் சத்தியத்தின் வழியில் எனது பெரும்பாட்டன் கற்றுக் கொடுத்தது தான் மீண்டும் மீண்டும் என்னால் சொல்ல முடியும். அறத்தின் வழியிலும் சத்தியத்தின் வழியிலும் நேர்மையின் வழியிலும் முத்தரையர் சமூகம் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எவனிடமும் யாகசம் பெறாத சமூகம், எவனிடமும் எந்த இடத்திலும் எவனிடமும் நான் உனக்கு பின்னால் இருக்கிறேன் என்று சொல்லாத சமூகம். எனக்கான பாதையை நானே உருவாக்க முடியும், எனக்கான பாதை என்னுடைய சித்தாந்தம், எவனிடமும் நான் எதற்காகவும் போய் நிற்க மாட்டேன். முத்தரையர் என்றால் தனக்கென்று தனியான ஒரு பாதையை அமைத்து தனக்கான உழைப்பின் வடிவத்தை முன்வைத்து அறத்தின் வழியிலும் சத்தியத்தின் வழியிலும் தன்னுடைய வாழ்வியலை நகற்றிக் கொண்டிருக்க ஒரே சமூகம் இந்த தமிழகத்தில் மூத்த குடி சமூகம், மூத்த குடி முத்தரையர் சமூகம். முத்தரையர் மட்டும்தான் என்னால் உறுதியா சொல்ல முடியும்.
இல்லை, இன்னைக்கு முத்தரையர் சமுதாயத்தை பற்றி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து எந்தெந்த இடத்துல வளையர்களாகவும் பல்வேறு பிரிவுகளாகவும் எங்கெங்க எதை எந்தெந்த நிலத்தை சார்ந்து, அதாவது நான்கு திணைகளையும் நாங்கள் பரவி வாழக்கூடிய சமூகமாக இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ என்னுடைய நிலம் எது அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம நான் மருத நிலம், இப்போ நான் விவசாயம் செய்பவன், என்னுடைய குலத்தொழில் விவசாயம் செய்வது. அது போல இப்போ முத்தரையருடைய குலத்தொழில் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம எதை சொல்லுவது இன்னைக்கு?
நாங்க தான் சொல்றோம்ல உங்களுக்கு, நான்கு திணைகளிலும் ஒவ்வொரு குலத்தில் நான்கே சொல்லலாம், நான்கு திணைகளையும் சொல்லலாம்.
நான்கையுமே சொல்லலாம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இந்த நான்கு திணைகளிலுமே நாங்கள் குலத்தொழிலாக அந்த நிலத்திற்கு ஏற்றால் போல் குலத்தொழிலாக பார்க்கிறோம். அந்த நிலத்தை நாங்கள் மதிக்கிறோம். நான் கடல்ல இறங்கும் போது நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்றேன். என்னுடைய என்னுடைய முப்பாட்டை, என்னுடைய ஆத்தை, மா மாமே, சித்தப்பன் எவனுமே வயல்ல இறங்கும்போது செருப்பு போட மாட்டாங்க. வயல்ல முட்டி போட்டு அறுத்த சமூகம்னு சொல்றாங்கல்ல, முட்டி போட்டு வயல்ல கால் கால் போட்டு
இல்லை, விவசாயம் செய்பவர்கள் யாரும் விளைநிலத்தில் வந்து செருப்பு போட்டு இறங்க மாட்டாங்க.
செரு செருப்பு போட்டு இறங்க மாட்டாங்க. ஆனா முட்டி போட்டு வளைய அறுப்பாங்க பாத்தீங்களா? இந்த ஆஹ் ஏதோ ஒரு படத்துல கூட விஜயகாந்த் நடிச்சிருப்பாரு, அந்த படத்துல கூட அம்மையார் மனோரமா கூட முட்டி போட்டு அறுப்பாங்கல்ல, நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப நம்முடைய நம்முடைய வாழ்வியல்ல நம்முடைய தொண்ணூறு காலகட்டங்கள்ல வந்த படங்கள்ல பார்த்திருப்போம் பார்த்திருப்பீங்க.
பார்த்துருக்கோம்.
அப்ப பார்க்கப்படும் பொழுது அதே மாதிரி முத்தரையர் சமூகம் முன்னாடி காலகட்டங்கள்ல நெல்லில் கால் வைத்த நெல்லுக்கு வலிக்கும், நெல்லுக்கு வலிக்கும் சொல்லி முட்டி போட்டு அறுத்து நெல்லை நெல்லை அறுப்பாங்க. அப்பேற்பட்ட பாரம்பரியம் கொண்ட சமூகம் நாங்க.
அப்போ வந்து இன்னைக்கு முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து மீன்பிடி தொழில் செய்கிறாங்க, விவசாய தொழில் செய்கிறாங்க, வனத்துல வேட்டையாடி பிழைக்கிறாங்க, எல்லா தொழிலுமே செய்கிறாங்க, நான்கு திணைகள்னு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
கண்டிப்பா கட்டாயமாக என்னால் சொல்ல முடியும். நான்கு திணை எல்லாம் வேட்டையாடும் சமூகமாக, விவசாய சமூகமாக, நெய்தல் நிலத்தில் கடலும் கடல் சார்ந்த சமூகமாக ஒட்டுமொத்தமாக வாழ்கிறோம். அதை அதை கடந்து பார்த்தால் இந்த உலகில் ஆன்மீகத்தை முழுமையாக நேசிக்கக்கூடிய சமூகமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆன்மீகத்தில் மிக சிறந்த சித்தாந்தங்களையும் உண்மையாக என்னுடைய மக்கள், முத்திரைய மக்கள் எந்த எந்த ஒரு மதத்திற்கும் மாறாமல் எல்லா மதத்திற்கும் ஒன்றிணைத்து மாமா மச்சான்னு பழகக்கூடிய சமூகமாக எல்லா சமூகத்தினரிடம், வேற்று சமூகத்தினரிடம் மாமா மச்சான் சித்தப்பா பங்காளி அங்காளி பங்காளின்னு ஒன்றோடு உறவாடக்கூடிய சமூகமாக பார்க்கலாம். எவன்ட்டையும் போய் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வை பேசாதவன், எவனிடமும் நான் உயர்ந்தவன், நீ என்னை விட தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வு பார்க்காதவன். எல்லாரிடமும் ஒரே மாதிரி பழகுவோன். ஆனால் பிறவர் எங்களை எப்படி பார்ப்பார்கள் என்று வேறு. ஆனால் நாங்கள் அவர்களை உண்மையாக மனித நேயத்தோடு, மரியாதையோடு, கண்ணியத்தோடு நாங்கள் நடத்துவோம். இது முத்தரையர் சமூகத்தினுடைய வாழ்வியல். இது ஒரு மிகப்பெரிய அறம்.
இன்னைக்கு பல்வேறு சமூகங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஜாதிய அடையாளங்களை சுற்றப்படுது. இந்த சமுதாய மக்கள் இந்த வேலையை செய்வாங்க, அந்த சமுதாய மக்கள் இந்த வேலையை செய்வாங்க அப்படின்னு பிரித்து பார்க்கப்படுது. இப்போ இன்னைக்கு முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு பல்வேறு நான்கு திணைகளையும் பரவி வாழ்றதா சொல்றீங்க. அப்ப இன்னைக்கு முத்தரையர் சமுதாய மக்கள்னா பெரும்பான்மையா இந்த இந்த இடத்துக்குள்ள தான் இருக்காங்க, இந்த தொழில தான் செய்யறாங்க அப்படின்னு நம்ம எதை சொல்ல முடியும்? நானே பிரிச்சு சொல்ல முடியாது இல்லையா?
நீங்க நாங்க அதை தான் சொல்றோம். நாங்கள் இனக்குழுவாக பயணித்தவர்கள்னு சொல்றேன். நாங்க வந்து நாங்க வந்து நாங்க ஒரு குடும்பமா போனோம், நாங்க இங்கிருந்து அங்க போனோம், நாங்க அந்த நாள் அந்த தொழில் பண்ணோம், இந்த தொழில் எங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படி இல்லை. நாங்கள் இயற்கையை அண்டி வாழக்கூடியவர்கள், இயற்கையை முழுமையாக நேசிப்பவர்கள். நாங்கள் என் நான் எந்த நிலத்திற்கு சொந்தக்காரனா இருக்கிறேனோ அந்த நிலத்தை மதிப்பவன், அந்த இயற்கையை மதிப்பவன். நான் சூரிய வழிபாடை நம்புவன், நான் நிலங்களை மதிப்பவன், நில நிலத்தை நான் கடவுளாக பார்ப்பவன், நான் நெல்லை கடவுளாக பார்ப்பவன், என்னுடைய மீன்களை கடவுளாக பார்ப்பவன். மதுரை மீனாட்சி வளையகுலத்தில் பிறந்தவள். நீங்கள் வளையகுலத்தில் சிவனுக்கு இரண்டாவது மனைவியாக இருக்கக்கூடியவர். இது கடல் கடலாடியில கடலாடியில ராமநாதபுரத்துல ஒரு மிகப்பெரிய திருவிழா இருக்கு, உங்களுக்கு தெரியும். திருவிளையாடல் படத்துல கூட வந்து நடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடந்து வருவார் பாத்தீங்களா? ஒரு நடந்து வந்து ஒரு மீனை போய் வேட்டையாடுவாரா? அப்படி ஒரு காட்சி இருக்கும், பாத்திருக்கீங்களா? அவர் ஒரு மீனவ பெண்மணி மீனவ பெண்மணி வருவாங்க. நடிகர் அவர் வந்து மீனவ அந்த மீன் அடக்கவே முடியாதுன்னு அந்த மீனவ பெண்மணியுடைய தந்தை வந்து சொல்லிடுவாரு. அந்த ஊருடைய தலைவர் வந்து இந்த மீன் அடக்கிறவனுக்கு தாண்டா இது என் பொண்ணு அப்படின்னு சொல்லி திரு தெனாவட்டில் பேசிடுவாரு. அந்த மீன் வந்து அங்க போறவங்களெல்லாம் எல்லாத்தையும் கொன்றும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு பாத்தீங்களா? இந்த கதைக்கு இந்த இது வந்து கதை இல்லை, இது வாழ்வியல். உண்மையிலே நடந்தது. சிவன் உண்மையிலே இங்கு வந்து இந்த மீனவ பெண்மணியை திருமணம் செய்திருக்கிறான். வளையர் வளர்ச்சியை திருமணம் செய்தவன் சிவன். சிவனுக்கு பெண் கொடுத்தவராக நாங்கள் பார்க்கப்படுகிறோம். கண்ணப்ப குல கண்ணப்ப குல கண்ணப்பர் கண்ணப்பர் என்று நீங்கள் நீங்கள் ஒரு நாயன்மார்கள் கண்ணப்ப கண்ணப்ப நாயன்மார்களை பார்த்தீங்களா? கண்ணப்பர் கண் கடவுளுக்கு கடவுளுக்கு கண் கொடுத்தவர்கள் நாங்கள். எங்கள் கண் எங்கள் கண்ணை கொடுத்தாவது கடவுளை காப்பாற்ற வேண்டும் என்ற சித்தாந்தங்களில் அறத்தின் வழியில் நாங்கள் நிற்பவர்கள். நாங்கள் வேடவர்களாக நாங்கள் வேடவர்களாக இருப்போம், போர் தொழில் செய்வோம். நாங்கள் எந்த நிலத்தில் நாங்கள் இருக்கிறோமோ அந்த நிலத்தை உண்மையாக உன்னதமாக நேசிக்கும் அறத்தின் வழியில். அறம் என்றால் முத்தரையன். அறம் இல்லாத முத்தரையன் இல்லை. அறம் இருக்கும் முத்தரையன் தான் இங்கு தமிழகத்தில் வாழ்கிறான். அறத்தின் வழியில், சத்தியத்தின் வழியில், நேர்மையின் வழியில் முத்தரையர் சமூகம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. முத்தரையர் சமூகம் இன்று வரையிலும் என்று வரையிலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களிலும் என்று நாளும் இன்றைய சூழலில் எந்த சூழலிலும் அறத்தின் பின்பற்றக்கூடிய ஒரு சமூகமாக முத்தரையர் சமூகம் பார்க்கப்படுகிறது. அப்படிதான் எங்களுடைய வாழ்வியல் இருக்கு. நாங்கள் அப்படிதான் நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். கண்ணப்பர் கடவுளுக்கு கண் கொடுத்தவங்க, நாங்க கடவுளுக்கே கண் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு அந்த வாழ்வு, அந்த வரலாறு தெரியும். உங்களுக்கு அந்த வரலாறு தெரியும். கடவுளுக்கு ஒரு கண்ணை கொடுத்துட்டு ஒரு கண்ணு கண்ணு கண்ணுல இருந்து ரத்தம் வரும்போது ஒரு கண்ணை கொடுத்துருவாரு கண்ணப்பர், ஒரு கண்ணை பிடுங்கி வச்சிருவாரு. அந்த கண்ணு இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வருது, கண்ணு தெரியாது அப்படின்ற காலை தூக்கி கடவுளினுடைய கண்ணின் கடவுளுடைய கண்ணின் மீது வைத்துக்கொண்டு அந்த கண்ணை பிடுங்கி கடவுளுக்கு திரும்ப புகுத்த கண் கண்ணை வைக்க வேண்டும் என்ற சித்தாந்தத்தை கொண்டவன். தான் நேசிக்கும் ஒருவனை, தான் எவன் ஒருவனை நேசிப்பானோ அவனுக்கு உயிரை கொடுத்தாவது காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கடவுளுக்கே உயிரை கொடுப்பவன், கடவுளுக்கே கண் கொடுத்தவன். கண் தானத்தை உலகில் முதல் முதலில் இந்த உலகில் கண் தானம் என்றால் உலகில் சிறந்த தானம். அந்த கண் தானத்தை இந்த உலகத்துக்கு பறைசாற்றியவன் முத்தரையன். ஒரு முத்தரையன் இல்லாமல் கண்தானம் என்று இந்த உலகில் எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கும். முத்தரையன் தான் கண்தானம் என்பது இந்த உலகிற்கு பறைசாற்றான். கண்ணப்பர் என்ற உலகில் மிக சிறந்த மனிதன். ஒரு கடவுளை முழுமையா நேசிப்போம். கடவுளை முழுமையா நேசிக்கக்கூடிய ஒரு சமூகம் முத்தரையர் சமூகம். சிவனை முழுமையா கொண்டாடி தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. எங்களுக்கு ராமநாதபுரம் ராமேஸ்வரத்துல சப்பரங்கள், எங்களுக்கு ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்துல உள்ள சப்பரங்கள் எங்களுக்கு எங்களுக்கு தான் முதல் திருவிழா. ராமேஸ்வரத்துல ஆடி மாதம் முதல் திருவிழா எங்களுக்கு தான் அது கொண்டாடப்படும். ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கத்துல இன்றைக்கும் திருமங்கை ஆழ்வாருடைய ஒட்டுமொத்தமாக திருமங்கை ஆழ்வாருடைய மொத்த சமூகமாக பார்க்கக்கூடிய முத்தரையர் சமூகம், திருமங்கை ஆழ்வாரே முத்தரையர் சமூகத்துல பிறந்தவங்க. நீங்க எந்த நீங்க எந்த எந்த வழியில் நீங்கள் பார்த்தாலும் முத்தரையர் இல்லாமல் இங்கு மக்கள் இல்லை, அறம் இல்லாமல் முத்தரையன் இல்லை, உண்மை இல்லாமல் முத்தரையன் இல்லை. உண்மை என்றால் முத்தரையன், அறம் என்றால் முத்தரையன், நேர்மை என்றால் முத்தரையன். முத்தரையர் என்றால் இந்த உலகில் அறத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சமூகம். இந்த உலகில் மாற்றத்தை உருவாக்கி அறத்தின் வழியில், சத்தியத்தின் வழியில், நேர்மையின் வழியில் நிற்கக்கூடிய ஒரே சமூகம் முத்தரையர் சமூகம்.
நிச்சயமாக எங்களோடு கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.